மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான நவம்பர் மாதத்துடைய முதல் வாரம் நமக்கு எப்படி இருக்க போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நவம்பர் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 9ஆம் தேதி வரை கோச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகளுக்கு தகுந்த மாதிரியான பலன் தான் இந்த பலன். மகர ராசியாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான் மகர ராசிக்கு மூன்றாவது பாவகத்தில் தைரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல மகர ராசியாதிபதி வக்கரத்தில் இருந்தார். இப்போவும் வக்கரத்தில் இருக்கார். ஒரு வேலை செய்யும் பொழுது செய்யலாமா வேண்டாமா ரெண்டு மனசு இருந்திருக்கும். இந்த நேரம், அதாவது நவம்பர் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 9ஆம் தேதி வரை தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய வீட்டில், குரு பகவானுடைய நட்சத்திரத்தில், குரு பகவானுடைய பார்வையில் இருக்கிறாரு சனி பகவான் உங்கள் ராசியாதிபதி. உங்களுடைய முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் சரியாகிறதுக்கு உண்டான நேரத்தை இந்த பிரபஞ்சம் இந்த வாரத்தில் ஏற்படுத்தும். எதிர்பார்ப்பு இல்லாதவங்க யாருமே இல்லை. எல்லாருக்கும் ஏதோ ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு வகையில் எதிர்பார்ப்புகள் இருக்க தான் செய்யுது. குரு பார்த்தா கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11வது பாவகத்தில் இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தையும் பார்க்கிறாரு, உங்களுடைய ராசியும் பார்க்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் சனி பகவானையும் பார்க்கிறாரு. அப்போ நம்மளுடைய இந்த பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரியாகிறதுக்கு உண்டான பாதையும் இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும் இந்த வாரத்தில். ஏன்னா லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி நிலையில் குரு பகவானுடைய பார்வையில் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருந்து மகர ராசிக்கு 2வது பாவகம் தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனகாரகனுடைய நட்சத்திரத்தில் தனகாரகனுடைய பார்வையில் இருக்கக்கூடிய லாபஸ்தானாதிபதி சுபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பு. இந்த வகையில் கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குதுங்க, பணப்பிரச்சனை இருக்குதுங்க, எதை சாப்பிட்டா என் பித்தம் தெளிகின்ற அளவுக்கு நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க சங்கடப்பட்டுட்டு இருக்கிற மகர ராசி நண்பர்களுக்கு இந்த கோச்சார கிரக அமைப்புகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான ஒரு போகும் வழி காட்டும். நம்ம எதிர்பார்க்கறது என்னங்க? என் பிரச்சனையை சரிப்படுத்தி கொடுப்பாங்க யாராவது அப்படின்ட்டா? இல்லையே, என் பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கான ஒரு பாதையை அந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுத்தா போதும், அவ்வளோதானே. நம்ம முன்னோர்கள் ஜோதிடத்தை உருவாக்குனதே அதுக்காக தானுங்க. விஞ்ஞானம் ஆராய்ச்சி என்னதான் வளர்ந்தாலும் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிடணும்னா அவங்களுடைய சுய ஜாதகம் தான் வேணுன்றதுனால தான் இந்த பொக்கிஷத்தை நமக்கு உருவாக்கி கொடுத்தாங்க. 1000 ஜோசிக்காரங்க, லட்சம் ஜோசிக்காரங்க பொய்யா இருந்தாலும் இந்த ஜோதிடம் பொய்யா ஆகாது. பொய்யான ஒரு விஷயம் இத்தனை தலைமுறையாக நாம் கொண்டாட மாட்டோம்.
மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு நெசமாக சொல்கிறேனுங்க, இந்த நேர காலங்கள் இந்த நவம்பர் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 9ஆம் தேதி வரை கோச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய கிரகங்கள் ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தும். அதை விட இன்னொரு முக்கியமான ஒரு சமாச்சாரம் சொல்கிறேனுங்க. இந்த மகர ராசிக்கு 5வது பாவகன்னு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன். 5வது பாவகத்துக்கு அதிபதி தொழில் ஸ்தானாதிபதியும் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு புத்திரஸ்தானாதிபதியும் சுக்கிரன் தான், தொழில் ஸ்தானாதிபதியும் சுக்கிரன் தான். சுக்கிரனும் செவ்வாவும் பார்வை பரிவர்த்தனைன்னு சொல்லுவாங்க இந்த நேரத்தில், இந்த வாரத்தில். சுக்கிரன் இந்த நவம்பர் மாதம் 2ஆம் தேதி மகர ராசிக்கு 10வது பாவகன் சொல்லக்கூடிய துலாமில் தொழில் ஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி சாரத்தில் தன்வந்திரி கடவுள் அவதரித்த நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம் 3வது பாதத்தில் இருந்து மகர ராசிக்கு 4வது பாவகன் சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தை பார்க்க, சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவானுடைய பார்வையிலிருந்து புத்திரஸ்தானத்தை பார்க்க, இதனால் புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் நீங்க போகுது. இதில் மாற்று கருத்து கிடையாது. 10 வருஷம் ஆகுது, 12 வருஷம் ஆகுது திருமணம் ஆயிட்டு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்ற ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிறீங்களா? நவம்பர் 2 தேதியிலிருந்து 9 தேதிக்குள்ளார அந்த மனக்கவலை நீங்கிறதுக்கான பாதையை அந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். சரி சாமி, ஒரு நிம்மதி சந்தோஷம் இல்லாமல் ஒரு மிஷின் வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன், யாரோ பொழைக்கிறதுக்கு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறேனுங்கன்னா, எங்கள் தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் லாபஸ்தானாதிபதி சாரத்தில் இருந்து சுபஸ்தானத்தை பார்க்கிறாரே, அப்போ நம்ம பஞ்சம் தீர்றதுக்கான பாதை அந்த பிரபஞ்சம் கொடுக்கும் தானே, அதில் மாற்று கருத்து இல்லையே. அதே மாதிரி இந்த புதன் நம்ம ராசியாதிபதியோடைய சனி பகவானுடைய நண்பனான புதன் ஆறுக்குடைய கிரகம், ஆறுக்குடைய கிரகம் ருணரோக சத்துருஸ்தானாதிபதினு சொல்லுவாங்க. குதிரை கொள்ளு திங்குதுன்னா பார்க்குற கழுதிக்கு வைத்தெரிச்சல் நம்ம சொல்லி கேள்விப்பட்டது இல்லையா? அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் ஒரு 4 பேர் காரணமாக இருக்கிறாங்கன்னா ஒரு 10 பேர் சங்கடத்துக்கு காரணமாக இருப்பாங்க. நமக்கு ஏதோ ஒரு வகையில் குடைச்சல் கொடுத்துக்கிட்டு சிரமப்படுத்திக்கிட்டு அப்படி இருக்கக்கூடிய அந்த சத்துரு தொந்தரவு கூட, ஏன்னா சத்துருஸ்தானாதிபதின்ற புதன் குரு பகவானுடைய பார்வையில் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால, லாபஸ்தானத்தில் இருந்து 5வது பாவகத்தை பார்க்கறதுனால நோய் நொடிகள் உடம்புல இருக்கிற தொந்தரவுகள் சரியாகிறதுக்கும், அதே மாதிரி நம்மளுடைய வாழ்வாதாரத்தில் இருக்கிற சங்கடங்களை சரியாகிறதுக்கு உண்டான நேரத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்குறதுல மாற்றுகிறது இல்லை. அனுபவித்து சொல்லுங்கள், இந்த வாரம் எப்படி இருந்ததுன்றது அனுபவித்து சொல்லுங்கள். எதிர்பாராத ஒரு இடத்துல இருந்து ஒரு நல்ல அனுகூலம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
இத்தனை நாள் இருந்ததுக்கு இந்த வாரம் பரவாயில்ல சாமி எனக்கு அப்படின்னு நீங்கள் பெருமைப்படுற அளவுக்கு நிச்சயமாக அந்த நவம்பர் 9ஆம் தேதிக்குள்ளாரே ஏதோ ஒரு வகையில் இந்த பிரபஞ்சம் உறுதுணையாக இருக்குன்றதுல மாற்று கருத்து இல்லை. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் நினைக்கிறேனுங்க. அதுபோக உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணுன்ற எண்ணம் இருக்குதுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. கணிச்சு கணக்கு போட்டு என்ன விவரம்ன்றது முழுமையாக விரிவாக ஆதாரப்பூர்வமாக சொல்கிறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மகர ராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.